ஓம் சாய்ரா ஜெய் சாய்ராவ் என் அன்ப குழந்தையே நம்மளுடைய வீட்டில் தெய்வ சக்தி என்பது இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நிம்மதியாக இந்த வீட்டில் இருக்க முடியும் அப்படி இந்த வீட்டில் தெய்வ சக்தியை அதிகரிக்க நாம் என்ன செய்யணும் தெரியும் எவ்வளவு பெரிய பங்களா வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருந்தால் மட்டும்தான் அந்த வீடு நமக்கு சொர்க்கமாக தெரியும் அப்படி அந்த வீட்டில் மகிழ்ச்சி நிலவ வேண்டுமென்றால் தெய்வசக்தி அங்கே கூட இருக்கணும் சக்தி ஏற்படுவதற்கு சில வழிமுறைகள்லாம் இருக்கு அந்த வழிமுறைகளை நான் நிச்சயம் பின்பற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படி அதை நம்ம பின்பற்றும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய வீட்டில் சக்தி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் தெய்வ நடமாட்டமும் இருந்துகிட்டு இருக்கும் அதை நாமளும் உணரலாம் அந்த வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி நம்ம பார்ப்போமா நாம் இருக்கிற வீடு எந்த அளவு இருக்கிறது என்பது முக்கியம் கிடையாது நம்முடைய வீட்டில் இருக்கும் நபர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்க என்பது தான் முக்கியம் ஆனால் நமக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் என்றால் நம்முடைய வீட்டில் சக்தி என்பது இருக்க வேண்டும் அப்படி சக்தி ஏற்படுவதற்கு செய்யக்கூடிய வழிமுறைகளை பற்றி தான் கொஞ்சம் அவங்களுக்கு சொல்ல போகிறேன் வீட்டில் சக்தி அதிகரிக்க எந்த ஒரு வீட்டில் இருக்கும் நபர்கள் ஒருவரை ஒருவர் புரிஞ்சிக்கிட்டு விட்டுக்கொடுத்து கொடுத்து அனுசரித்து சண்டைகள் இல்லாமல் இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் சக்தி என்பது நிச்சயமாகவே இருக்கும் அடுத்ததான் எந்த வீட்டில் காலையிலேயும் மாலையிலையும் பூஜை செய்யும் பொழுது மணி ஓசை எழுப்பி பூஜை செய்கிறாங்களோ அந்த வீட்டில் தெய்வ சக்தி அதிகரிக்கும் அதாவது தினமும் விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது மணி அடித்து நம்ம சாமி கும்பிட வேணும் தினமும் செய்ய முடியலனாலும் வாரத்தில் மூன்று அல்லது நான்கு நாட்களாவது மணி எடுத்து சாமி கும்பிடணும் மணியின் ஓசைக்கு தெய்வத்தை ஈர்க்கும் சக்தி நிறையவே இருக்குதான் அடுத்ததான் நாம் பூஜை செய்யும் போது நமக்கு தெரிந்த ஏதாவது சில மந்திரங்களை நாம் சற்று சத்தமாக உச்சரித்து வழிபடணும் மந்திர ஒளி ஒழிக்கும் இடத்துல சக்தி நிச்சயம் இருக்கும் அதனால தான் பலரது இல்லங்களில் மந்திர ஒளி இருபத்தி நாலு மணி நேரமும் ஒழிச்சிக்கிட்டே இருக்க செய்வாங்க அப்படி செய்ய விட்டாலும் குறைஞ்சபட்சம் பத்து நிமிஷமாவது மந்திர ஒளி உங்கள் வீட்டில் ஒழிக்க செய்வது தெய்வ சக்தியே இருக்கும் கடைசியாக வீட்டிற்குள்ள வரும்பொழுது நறுமணம் வீசணுமா அதற்கு பதிலாக துர்நாற்றம் வீசக்கூடாது எந்த வீட்டில் துர்நாற்றம் வீசாமல் நறுமணம் அணக்குதோ அந்த வீட்டில் தெய்வத்தின் அருள் என்பது பரிபூரணமாக இருக்கும் அதற்கேற்ற போல நாம் தினமும் ஊதுபத்தியோ சாம்பிராணியோ தசாங்கம் போடி தசாங்கமே இப்போ கோன் போல் வருது இல்லையா அதை பயன்படுத்தி தினமுமே எத்தி வைக்கணும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சாம்பிராணி தூபம் போட்டு வீடு முழுவதும் காட்டணும் இது மிகவும் சிறப்பானது மற்ற நாட்களில் நல்ல வாசனை மிகுந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ ஊதுபத்தியோ வீட்டு பூஜை நம்ம பயன்படுத்த வேண்டும் இது எல்லாமே தவறாமல் செஞ்சுக்கிட்டுருக்கு அவங்களோட வீட்டில் நிச்சயம் தெய்வசக்தி அதிகரிக்கும் தெய்வம் அங்கே குடி இருக்கும் தெய்வசக்தி அதிகரிப்பதால் எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் உங்கள் வீட்டை விட்டும் உங்களை விட்டும் போயிட்டுரும் சக்திகள் எல்லாம் விலகிடும் இதனால் நாம் தொட்டக்காரியம் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் அது தொடங்கும் பண வரவு அதிகரிக்கும் கடன் பிரச்சனை எல்லாமே நீங்கும் நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும் இந்த ஒரு சின்ன எளிய வழிமுறைகளை நாம் பின்பற்றி நம்முடைய வீட்டில் தெய்வ சக்தியை குடிக்கொள்ள வச்சோம்னா நம் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் கவலை என்பதே இருக்காது நீங்களும் தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் செஞ்சு பாருங்க நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை மாறும் இது என் மீது சத்தியம்